அதற்கு முன்பு ஒரு சில வார்த்தைகள் மாத்திரம் உங்களிடத்தில் எடுத்து வைத்து விடைபெற விரும்புகிறேன். இந்த கூட்டத்தினுடைய நோக்கம் என்ன என்பது உங்களுக்கு எல்லாம் தெரியும். நம்முடைய கழகத்தினுடைய தலைவர் மாண்புமிகு தமிழக முதல்வர் தளபதியார் அவர்கள் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை கூட்டி தமிழகத்தை பாதுகாத்துக் கொண்டிருக்கக்கூடிய பாதுகாவலர் எதிரே அமர்ந்திருக்கிற கழகத்தின் பொதுக்குழு உறுப்பினர்கள் தான் என்று பவள விழா மாநாட்டிலே நம்முடைய கழக தலைவர் அண்ணன் தளபதியார் அவர்கள் குறிப்பிட்டு சொன்னார்கள். ஒரு இயக்கம் என்பது இயங்கிக் கொண்டே இருக்க வேண்டும். நதி என்றால் ஓடிக்கொண்டிருப்பதை இயங்கிக் கொண்டே இருக்க வேண்டும். அப்படி இயங்கினால்தான் அந்த இயக்கம் ஆரோக்கியமாக இருக்கும். இன்றைக்கு தமிழகத்தை பொறுத்தவரையில் இயங்கிக் கொண்டிருக்கிற ஒரு இயக்கம் நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாம் நாலு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றோம். ஆனால் இந்த திருச்செந்தூர் தொகுதி, இந்த தொகுதி எப்படிப்பட்ட தொகுதி என்று உங்களுக்கு தெரியும். தொடர்ந்து இரண்டாயிரத்தி ஒன்னிலிருந்து ஆறுபடை முருகன் வீடுகளில் ஒரு வீடாக இருக்கிற இந்த திருச்செந்தூரில் ஆறு முறை தொடர் வெற்றியை பெற்ற தொடர் வெற்றி கதாநாயகன் அண்ணாச்சி அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் தான் எண்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ததோடு நெல்லை தொகுதி கழகத்திற்கு கழக கூட்டணி வீக்காக இருக்கிறது என்று நம்முடைய கழக தலைவர் மாண்புமிகு தமிழக முதல்வர் உத்தரவை ஏற்று உறுதியாக தோற்கக்கூடிய தொகுதியின் வரிசையில் நெல்லை இருக்கிறது என்று சொன்னார்கள். நெல்லை திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு இந்த முறை தொல்லையாக இருக்கும் என்று சொன்னார்கள். ஆனால் அதையும் தன்னுடைய தோளிலே தூக்கி போட்டுக் கொண்டு எந்த நெல்லையில் பாரதிய ஜனதா வெற்றி பெறும் என்று சொன்னார்களோ அந்த நெல்லையிலும் நம்முடைய கூட்டணியை ஒரு லட்சம் தொகுதி நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் ஆளுகைக்குட்பட்டிருக்கிறார். தெற்கு மாவட்ட கழக செயலாளர் அண்ணாச்சி அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் ஆளுகைக்கு உட்பட்டிருக்கிறார். திருச்செந்தூர் சட்டப்பேரவை தொகுதியில் ஒரு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி கனியை பறித்தோம் என்கிற பெருமையை தேடி தாருங்கள், தாருங்கள், தாருங்கள் என கேட்டு நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வாசகரம்.
சிறப்பாக இந்த கூட்டத்தை நடத்தியிருக்கக்கூடிய ஆற்றல்மிகு ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் சதீஷ்குமார் அவர்களே மற்றும் இங்கே வருகையுள்ள மாவட்ட கழகத்தினுடைய செயலாளரும் நம்மளை எல்லாம் வழிநடத்தக்கூடிய மீன்வளம் மற்றும் மீனவ நலனுடைய அமைச்சர் அண்ணாச்சி anitharathakrishnan அவர்களே மற்றும் நன்றி உரையாற்றக்கூடிய ஒன்றிய கழகத்தினுடைய துணை செயலாளரே, மாவட்ட பஞ்சாயத்து தலைவராக பிரம்மசக்தி அவர்களே, தலைமை செயற்குழு உறுப்பினர் டேவிட் ஸ்ரீதரன் அவர்களே.
தெற்கு மாவட்டம் ஆழ்வை கிழக்கு ஒன்றியமும் authoor நகர கழகம் இணைந்து நடத்தும் பொது உறுப்பினர் கூட்டம் இந்த மாலை வேளையில் அருமையாக நடைபெற்று தலைமை வகிக்கின்ற எங்கள் அவைத்தலைவர் மினிஸ்டர் அவர்களே மற்றும் இந்த கூட்டத்தில் முன்னிலை வகிக்கின்ற நகர செயலாளர் எம் பி முருகானந்தம் அவர்களே, மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி துணை அமைப்பாளர் எஸ் ஜனகர் அவர்களே, வடக்காத்தூர் நகர்மன்ற தலைவர் கே கமால்தீன் அவர்களே மற்றும் கலையரசு அவர்களே, பொருளாளர் பாரதமுத்து அவர்களே மற்றும் ஒன்றிய துணை செயலாளர் ஜெயக்குடி அவர்களே, மாவட்ட பிரதிநிதி ரகுராமன் அவர்களே, மாவட்ட பிரதிநிதி மோகன் அவர்களே மற்றும் ஒன்றிய துணை அமைப்பாளர் குயிலம்மாள் அவர்களே.